அவங்களுக்கு எழுத படிக்க தெரியாது. அப்ப கை நாட்டுல வச்சு எவ்வளவு ரூபாய் எழுதிருக்கோங்க? 500 ரூபாய் எழுதிருக்கோம். ஆனா அவர் எவ்வளவு கூலி கொடுப்பாரு?
அது ஒரு 200 ரூபா 200 ரூபா.
மிஞ்சி 100 ரூபா தான் கொடுப்பாரு, 200 ரூபாலாம் கொடுக்க மாட்டாங்க, 100 ரூபாய் தான் கொடுப்பாங்க,
ஆமா. ம். என்னங்க கூட இருந்து பார்த்த ஒரு மாதிரி பல.
அவ்வளவுதான் கொடுப்பாங்க. ஏன்னா அந்த காலத்திலேயே அவ்வளவுதான் கொடுக்குறாங்க.
சரி.
ஓகேவா? அப்போ நம்மள எல்லாரும் எப்படி சொல்லி வளர்த்தாங்க?
ம்.
இதெல்லாம் மாறணும்னா நம்ம என்ன செய்யணும்? படிக்கணும் அப்படின்னு சொன்னாங்க. ஓகேவா? நம்மளும் படிச்சோம், டீச்சராட்டம் ஆனோம்.
ம்.
இன்னைக்கு வந்து நம்ம ஒரு மாடர்ன் வேர்ல்டுல என்ன பண்ணிட்டு இருக்கோம்? உலகம் உங்கள் கையில் அப்படின்னு சொல்லிட்டு எவ்வளவோ வந்து என்ன ஆயிருக்கு, எல்லாமே டெவலப்மெண்ட் ஆயிருக்கு.
எல்லாம் ஃபுல்லா ஜிபே டிரான்சாக்ஷன் தான்.
ஆனா இப்பவும் ஸ்கூல்ஸ்ல ஏமாத்துறாங்க.
ம்.
என்னன்னா நம்மளுக்கு கொடுக்கக்கூடிய கிரெடிட் ஆகக்கூடிய சேலரி எப்படி இருக்கும்?
மெசேஜ் வரும், டைரக்டா அக்கௌண்ட் கிரெடிட் ஆகும்.
மெசேஜ் வரும், அக்கௌண்ட் கிரெடிட் ஆகும். ஆனா டீச்சர்ஸ் எல்லாரும் என்ன பண்ணணும்? அங்க போய் ஒரு இடத்துல போய் என்ன செய்யணும்? சேலரி இதுல வந்து கை நாட்டு வைக்கணும்.
சரி.
அந்த கை நாட்டு வைக்கிற இடத்துல அமௌண்ட் எழுத மாட்டாங்க.
ஆ.
ஏன்னா டாக்ஸுக்கு இது பண்ணணும்ல, அப்படி ஏமாத்துவாங்க.
ஓகே.
நம்மளுக்கு தரக்கூடியது ஒரு சேலரி, சேவ் பண்றது டிரான்சாக்ஷன்ல ஒரு சேலரி.
ம்.